செலவு செலவு செலவு. செலவு பண்றதுக்கு காசா? காசா அது எங்க இருக்கு? நான் கண்ணிலேயே பார்க்கலையே. வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இளைய பருவத்தினருக்கு இருக்கக்கூடாது. இப்ப உண்மையிலேயே ஜோசியத்தை நம்பாத மீனராசிக்கார இளைய பருவத்தினர் கூட இப்ப தாங்க லேசா நம்ப ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. 2K கிட்ஸ்ன்னு சொல்லுவோமே, 20-25 வயசுல யாருமே நீங்க மீனராசிக்காரங்க நல்லா இல்ல, ஒரே அழுகாட்சியா தானே இருக்குது. ஒரே வருஷம் 1.5 வருஷத்துல நிலைமை அப்படியே மாறி யார் யாருக்கு நீங்க அடங்குனீங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு வந்து அடங்கிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு அப்படியே உங்க முன்னாடி சார்னு வந்து நிப்பாங்க. உலகம் முழுக்க பரவி இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ மாசி மாதம் பிறக்க போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. தை மாசம் ஏதோ கொஞ்சம் வழி பிறந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா வழி பிறந்துருச்சா வழி பிறக்கலையான்றதை கூட அப்படி ஒன்றும் பெருசா தெரியல. சரி, தை மாதம் இப்படி நகர்ந்திருக்கின்ற நிலைமையில இந்த மாசி மாதம் ஏதாவது ஒரு மிக முக்கியத்தை செய்யுமா அப்படின்ற எண்ணங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும், குறிப்பா மேஷம் முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். தை மாதத்துல, இந்த மாசி மாதத்துல கடந்து விட்ட மாதத்தை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போது வரப்போகின்ற இந்த மாசி மாதத்துல ஏதாவது சிறப்பான அமைப்புகள் கிரகங்கள்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன, சூரியன் எப்பவுமே வந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பார். இதுல என்ன ஒண்ணு, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, செவ்வாய்னு ஒரு 4-5 கிரகங்கள் மாசி மாசத்துல ஒன்னா கூடும். அதை பார்த்தே நிறைய பேர் வந்து ஐயோ எனக்கு இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா, ஒருவேளை கெடுதல்கள் நடந்துருமோ, என்னுடைய ராசிநாதன் கெட்டு போறாரு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிரகங்கள் ராகுவோட சேர்ந்து கெடுது. செவ்வாய் மேஷராசி விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய், அதற்கப்புறம் சுக்கிரன், சுக்கிரன் ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் அதிபதியான அமைப்பு, மிதுனம் கன்னிக்கு அதிபதியான புதன், அவரும் அப்படியே ராகுவோட சேர்ந்து கெடுறாரு. ராசிக்கு அந்த மாசம் முழுவதும் அங்கே அதே வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் ராகு கூட சேர்றார். அப்ப 4 கிரகங்கள் ராகுவோடு சேர்ந்து 5 கிரகங்களாக கூட்டு முயற்சியாக மாதத்துல ஒரு தடவையோ 2 தடவையோ சந்திரனும் வந்து சேர்ந்துட்டு போவார். அப்ப இவ்வளவு பெரிய கூட்டு சேர்க்கை நடக்கும் பொழுது ஏதாவது எனக்கு வந்து ஒரு கெடுதல்கள் நடக்குமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஜோதிடம் அறிந்தவர்கள் ஆர்வலர்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. 5 கிரக கூட்டு சேர்க்கைன்னு வேணா எடுத்துக்கோங்க, 6 கிரக கூட்டு சேர்க்கைன்னு வேணா எடுத்துக்கோங்க. ஆனா என்ன ஒண்ணு, யாராவது ஒருவருக்கு இந்த பயம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக அந்த பயத்தை தூக்கி அப்படியே தள்ளி வைங்க. ஏன்னா இத்தனை கிரகங்கள் ஒன்றாக இணைந்தாலும் கூட 4 கிரகங்கள் ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷம் என்கின்ற அமைப்பை அடைந்தாலும் கூட, இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் 3 பேருக்குமே கிரகண தோஷமும் ஏற்படும், கூடவே அஸ்தங்க தோஷமும் ஏற்படும். அவ்வளவுத்துக்கும் நிவர்த்தி அந்த குருன்ற ஒரு பெரிய மகா அசுர சுபகிரகத்துடைய பார்வை இருக்குதுங்க. அப்ப 4-5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து 6 கிரகம் ஒரு நிலையில ஒரு 2 நாட்களுக்கு சேரக்கூடிய இந்த அமைப்பு மாசி மாதத்தில் நடந்தாலும் கூட எக்ஸலண்டா குருவின் பார்வை இருக்கனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பா வராதுங்க.
குருபார்க்க கோடி நன்மை என்பதை இப்போதே நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே retro aanmeegam நேயர்கள் என்னுடைய ராசிக்கு அது வேணா வந்துருமா, இது வந்துருமா, அது வந்துருமான்னு பயப்பட தேவையில்லை. உண்மையிலேயே எத்தனை கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து பாபத்துவமாக இருந்தாலும், ராகுவோடு சேர்ந்தாலும், அஸ்தமனம் பெற்றாலும், கிரகண தோஷத்தை படைந்தாலும், ஒரே ராசிக்குள்ளேயே அப்படியே இருந்தாலும் கூட குருவின் பார்வை என்ற மகத்தான ஒரு சுபத்துவம், மகத்தான ஒரு ஒளித்தன்மை அந்த கிரகங்கள் இழந்த பலத்தை திரும்ப பெறுகிறது என்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இந்த அமைப்புல இருக்காதுங்க. இப்போது தனித்தனியாக 12 ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் meenam வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. meenam, நிறைவாக மீனங்க. மீனராசிக்காரர்களுக்கு இப்ப என்ன அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் உத்திரட்டாய நட்சத்திரக்காரர்கள் கடுமையான பாதிப்புகள் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. 12ஆம் இடத்துல 4-5 கிரகங்கள் ஒன்னா கூடுது. விரயம் விரயம் விரயம், செலவு செலவு செலவு. செலவு பண்றதுக்கு காசா காசா அது எங்க இருக்கு? நான் கண்ணிலேயே பார்க்கலையே, ரூபா நோட்டை கண்ணில் பார்த்தே நாள் கணக்கு மாச கணக்குல ஆச்சேன்ட்டு தான் இப்போதைக்கு மீனராசிக்கார இளையவர்களுடைய வாழ்க்கை இருக்கு. மீனராசிக்கு எப்பவுமே பலனை ரெண்டா பிரிச்சு சொல்லுவேன். 40 45 வயசு, அந்த வயசு தாண்டி நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிலாம் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. அவர்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள்ல தான் போகும். ஆனா 2K கிட்ஸ்ன்னு சொல்லுவோமே, 20-25 வயசுல யாருமே நீங்க மீனராசிக்காரங்க நல்லா இல்ல, ஒரே அழுகாட்சியா தானே இருக்குது. உத்திரட்டாய நட்சத்திரக்காரங்கள்லாம் ஒரே அப்படியே தலையில துண்டை தூக்கி போட்டுக்கிட்டு எனக்கு வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை, லவர் போயிட்டாரு, காதலன் போயிட்டாரு, காதலி போயிட்டாரு என்கின்ற மாதிரியாக வேலை கிடைக்காத அமைப்பு, தண்டை சோறுன்னு வீட்டுல திட்டுறாங்க, இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு ஜென்மச்சனி. இப்ப உண்மையிலேயே ஜோசியத்தை நம்பாத மீனராசிக்கார இளைய பருவத்தினர் கூட இப்பதாங்க லேசா நம்ப ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. அந்த மாதிரியான நிலைமைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ரிலீஃப் ஆகும். உத்திரட்டாய நட்சத்திரக்காரர்களை கடந்த ஒரு வருடமாக பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இப்போது ரேவதி நட்சத்திரத்தின் மேல பயணத்தை அப்படியே ஆரம்பிப்பார்னு ஒரு 2 மாசத்துல. ஆக உத்திரட்டாய நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மைகள் வர ஆரம்பிக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா உண்டு. இளைஞர்கள் அகலக்கெல்லாம் வச்சிடாதீங்க, வேலையை விட்டுறாதீங்க. நான் கொஞ்சம் வெளிப்படையாவே பேசக்கூடிய ஜோசியம் தான். வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இளைய பருவத்தினருக்கு இருக்கக்கூடாது. அடங்கி போக வேண்டிய காலம் இது. ஒரே வருஷம் 1.5 வருஷத்துல நிலைமை அப்படியே மாறி யார் யாருக்கு நீங்க அடங்குனீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அடங்கிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு அப்படியே உங்க முன்னாடி சார்னு வந்து நிப்பாங்க. ஆக சக்கரம், வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம். கீழே இருக்கிறது மேல போகும், மேல இருக்கிறது கீழே வரும். இன்னைக்கு நீங்க கீழே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த கீழே இருந்துகிட்டு இருக்கிற விஷயம் டக்குன்னு ஒரு வருஷத்துல மேல போகும். ஆனா பொறுமை அவசியம். எல்லாத்தையும் காலம்தான் மாற்றும். ஜன்மச்சனியில நேர்முகமான நல்ல சிந்தனைகள் இருக்காது, நல்ல அறிமுகங்கள் கிடைக்காது, நல்லவர்கள் அறிமுகமாட்டார்கள். மிக முக்கியமா நல்ல பழக்க வழக்கம் இருக்காது. இப்பதான் ஒரு ஃப்ரெண்டு வந்து அந்த 6 மணிக்கு மேல அப்படியே அப்படியே விட்டு விட்டு ஒரு ஒண்ணு வாங்குறீங்கல்ல, இருட்டணும்னு ஞாபகம் வரும் பாருங்க. அந்த பழக்கம்லாம் இப்பதான் வந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நீங்க இல்லைன்னா கூட யாராவது ஒருத்தர் அறிமுகப்படுத்துவார். ஆக மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆனா ஒண்ணு சொல்லுவேங்க, மீனராசிக்காரன் நல்லவன். ஒரு படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லுவாரு பாருங்க, கெட்டவங்களுக்கு கடவுள் ரொம்ப கொடுப்பாரு, ஆனா கைவிட்டுருவாரு. நல்லவங்களை கடவுள் ரொம்ப சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த டைப்ல நீங்க நல்லவங்களா வருவீங்க. ஆக நல்லவனுக்கு இப்போது சோதனைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஜென்மச்சனியில 12 ராசிக்கும் ஒரே மாதிரி நல்ல பலனா சொல்லவே முடியாதுங்க. ஜென்மச்சனியை நடந்து கொண்டிருக்கின்ற மீன ராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்கள் இன்றைக்கு நல்லா இல்லை. ஒரு 10% பேர் நல்லா தான் இருக்கிறீங்க. ஒரு 40-45 வயசுக்கு மேல இருக்கிறவங்களும் நல்லா இருக்கிறீங்க. இப்ப நீங்க சோசியல் மீடியால நிறைய வந்து சின்ன வயசு பசங்க தான் பாக்குறீங்க, அவங்களுக்கு தான் நாங்க பலன் சொல்ல முடியும். ஆக இந்த அமைப்பின் அடிப்படையில பாத்தீங்கன்னா மீனராசிக்கார இளைஞர்களுக்கு மத்தியமமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நடுத்தர வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இருக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சோதனைகள் இருந்தாலும் கூட எதுலையும் ஒரு திட மனதோடு தாங்கக்கூடிய, தாக்கு பிடிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இருக்காது. ஆனா 50 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நல்லவைகள் நடக்குங்க. சொத்து பத்து சேர்க்கையெல்லாம் இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், பிள்ளைகளை பத்தினா கொஞ்சம் ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இரண்டாம் சுற்றாக வரக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஒரு எல்லாத்திலையுமே ஒரு நிரந்தரங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆக மீனராசிக்காரர்களுக்கு இரட்டை நிலையாக இந்த பலன்கள் நடக்கும். ஆனாலும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இப்போது எதுலையும் அகலக்கால் வச்சிடாதீங்க. ஒரு வேலையை விடுறது, ஒரு தொழிலை புதுசா ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் வேண்டாங்க. ஏற்கனவே இருக்கின்ற அதையே அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாலே போருங்க. மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காதுங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னையா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?